ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி புதுசாக ஒரு சைனீஸ் ட்ராமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நிறைய revenge love story போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கும் போட்டுருங்க. வாங்க காய்ஸ், இப்போ டைரெக்டாக இந்த ட்ராமாக்குள்ளே போகலாம். ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட கெஞ்சுறா. என்னென்னா, கண்டிப்பாக நான் அவளை எதுவுமே செய்யலை, என்னை நம்பு நம்புன்னு. அதுக்கு ஹீரோ சொல்கிறார், அவள் யார் தெரியுமா, 5 வருஷத்துக்கு முன்னாடி என்னை காப்பாற்றினவ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறத நம்பாமல் அந்த இடத்துலேருந்து கிளம்பி வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. ஹீரோயின் அதே இடத்துல மழையில் நனைஞ்சிட்டு தான் இருக்கா. அன்னைக்கு சாயங்காலம் ஆகிருது. அப்போ ஒருத்தர் வர்றாரு, பட்லருன்றவர் ஹீரோ வீட்டுக்குள்ளேருந்து வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, ஹீரோ வந்து உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்க சொன்னார்னு சொல்லி ஒரு அடி அடிச்சுட்டு உள்ளே போயிடுறாரு. இது எல்லாத்தையுமே ஹீரோ மேலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கார். ஹீரோ பார்க்குறத ஹீரோயினும் வாட்ச் பண்ணுறா. அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஹீரோ வந்து ஒரு ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ பட்லர் வந்து, மேடம் வாசலில் மயங்கி விழுந்திருக்காங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ ஓடி போய் பார்க்குறாரு. ஹீரோயின் மயங்கி கிடக்கிறத பார்த்த ஹீரோ வந்து பதறி போய் ஹீரோயினை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறாரு. அப்போ ஹீரோயினுக்கு பயங்கர கனவு. கனவுலேருந்து முழிச்சு பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருக்கா. ஆனால் கண்ணு முன்னாடி வில்லி ரூவே இருக்கிறா. அப்போ கேட்குறா ஹீரோயின், நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற, உன்னோட ஆக்சிடெண்ட்டுக்கு நான் காரணம் இல்லை, நிஜமாவே என்னை நம்பு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த ரூவே சொல்கிறா, அதுதான் எனக்கு தெரியுமே, ஆனால் ஹீரோயின் எவ்வளோ லவ் பண்ணுறாரு தெரியுமா, நீ ஏன் ஹீரோ வீட்டு இன்னும் போக மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, தன் கையில் இருக்கக்கூடிய நைஃபை வந்து ஹீரோயின் கையில் கொடுத்து தான் வயிற்றுல தானே குத்திக்கிற மாதிரி பண்ணிடுறா. கரெக்டாக ஹீரோ வந்துடுறாரு. வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, ரூவையை தூக்கிட்டு போய் ஒரு வார்டில் அட்மிட் பண்ணுறாரு. அட்மிட் பண்ணவும் சொல்கிறாரு, இவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஹீரோயின் மிரட்டிட்டு தான் போகிறாரு அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே. இப்போ அட்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டாக்டர் வந்து அவங்க பிளட்டு வந்து இங்கே இல்லை, RH negative blood அப்படின்னு சொல்லவும் அந்த பிளட்டை நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து ஹீரோயினுக்கும் அதே பிளட்டு தான் போல் எடுக்க சொல்கிறாரு. ஹீரோயின் வந்து நான் எந்த தப்புமே பண்ணலையே, நான் ஏன் கொடுக்கணும்னு சொல்ல, ஹீரோ வந்து நீ அவளுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்க, அவளோட கால் விளங்காமல் போனதுக்கு நீ தான் காரணம், அதனால் இவளோட பிளட்டை எடுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சொல்கிறா, நீங்கள் எப்படியெல்லாம் எனக்கு பண்ணக்கூடாது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறா. அதுங்களையும் பிளட் எடுக்கிறாங்க. என்னென்னா ஹீரோயின் வந்து இதுக்கு முன்னாடி செக் பண்ணியிருப்பா போல் டாக்டர். அப்போ வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே ஹீரோயினோட பிளட் எல்லாம் உறிஞ்சிட்ருக்காங்க. ஃப்ளாஷ்பேக்கும் முடிஞ்சிருது. இப்போ அந்த ரூவே வந்து கண்ணை முழிச்சிட்றா. ஹீரோ தான் அவளுக்கு கஞ்சி ஊட்டி விட்டுட்ருக்காரு. உடனே அந்த ரூவே சொல்கிறா, அக்காவை வந்து எதுவும் ப்ளேம் பண்ணாதீங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்கிறாரு, இவ எவ்வளோ உங்கள்கிட்ட கைண்டாக நடந்துக்கிறா, இவகிட்ட சாரி கேளு அப்படின்னு சொல்லி ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஹீரோயின் சொல்கிறா, கண்டிப்பாக நான் சாரி கேட்க மாட்டேன் அப்படிங்கவும் ஹீரோ சொல்கிறாரு, நீ சாரி கேட்கலாம், உன் பாட்டி என் கையில் தான் இருக்காங்க, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நான் கட் பண்ணிடுவேன்னு சொல்லவும் ஹீரோயினுக்கு வர வழி தெரியலை, சாரி கேட்டுடுறா. அடுத்து அந்த ரூவை சொல்கிறா, எனக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, என் பக்கத்துலேருந்து அக்கா பார்த்துக்கட்டுமா, எனக்கு அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்க, நீ கேட்ட எதுனாலும் கிடைக்குமா, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோயினை வந்து அவளுக்கு வேலை பார்க்க விட்டுறான். வீட்டுக்கு வந்த உடனே அந்த ரூவை என்ன பண்ணுறான்னா நல்லா சாப்பிட்டுட்ருக்கா. ஹீரோயின் கிட்ட தண்ணி கேட்க ஹாட் வாட்டர் கேட்கா, கொடுக்குறா. ரொம்ப ஹாட்டாக இருக்குன்னு சொல்கிறா. மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை வச்சு கொடுத்தா ரொம்ப கூலிங்காக இருக்குன்னு சொல்லி பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறா. ஒரு கட்டத்தில் அந்த டம்ளரை கீழே போட்டுட்டு கையால் க்ளீன் பண்ணுன்னு சொல்கிறா. அதையும் ஹீரோயின் க்ளீன் பண்ண ஹீரோயின் கை மேலேயே அந்த பாட்டிலை வச்சுட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஒரு பீஸ் எடுத்து தன்னோட கையில் தானே கிழிச்சிக்கிறா. கிழிச்சு முடிச்சிட்டு கரெக்டாக கத்துறா. ஹீரோவும் வந்துடுறான். வந்த உடனே ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு அந்த ரூவை அங்கேருந்து தூக்கிட்டு போகிறாரு. உனக்கு என்ன சொன்னாலும் அறிவே வராதா, ஏன் இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் என்னென்னா ஹீரோயினுக்கு தான் அடி போட்டிருக்கும் முட்டியில். அதை பார்த்துட்டு இருக்கையிலேயே ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் பாட்டிக்கு காப்பாற்றணும், ரொம்ப சீரியஸாக இருக்குது, 1 மில்லியன் பணம் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த சைடு ரூவையை ஹீரோ தூக்கிட்டு வந்தார் இல்லையா, ஒரு வீட்டில் வச்சுட்டு இப்போ நீ நல்லா இருக்கியா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுட்ருக்கையிலேயே அவர் ரூவை கேட்குறா, நீங்கள் ஹீரோயினை லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக இல்லை, அவள் ரொம்ப கெட்ட பொம்பளை அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்ல, அப்போனா இன்றைக்கி என்னோடய இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவள் கேட்கவும் ஹீரோ சரின்னு சொல்லிடுறாரு. அவள் ஒரு பால் மாதிரி கொடுக்குறா. அந்த மில்கில் வந்து என்னத்தையும் கலந்து கொடுத்துட்றா. அப்போ ஹீரோக்கு வந்து ஹீரோயின் கால் பண்ணுறா, எனக்கு 1 மில்லியன் பணம் வேணும் அப்படிங்கவும், என்ன உன் பாட்டிக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லையா, உனக்கு காரணம் சொல்லி பணம் வாங்குறதுக்கு வேறு இதே கிடையாதா அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாரு. இப்போ ரூவை கேட்குறாரு அதை பற்றி. அதுக்கு ஹீரோ சொல்கிறாரு, 10 பைசா என்கிட்ட இருந்தால் வாங்கிக்கிட முடியாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து டாக்டர் வந்து ஹீரோயின் கிட்ட கண்டிப்பாக பணம் வேண்டியெல்லாம் உங்கள் பாட்டியை மாற்றிக்கோங்க வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லவும் ஹீரோயின் நான் கொண்டு வரேன்னு சொல்லி கிளம்புறா. இந்த டாக்டர் வந்து உடனே ரூவைக்கு தான் கால் பண்ணுறாரு. ரூவைக்கு இவளுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கு போல். இப்போ ஹீரோ அந்த பால் குடித்தார் இல்லையா, அதனால் மயங்கிடுறாரு. உடனே இந்த ரூவை என்ன பண்ணுறான்னா ஹீரோவோட போய் பக்கத்தில் படுத்துக்கிறா. ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாலேயே ஹீரோக்கு இன்னமும் கால் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. ஹீரோ எடுக்கவே இல்லை. என்னாச்சு என்ன ஏதுன்னே தெரியலை. உடனே உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்தா ரெண்டும் ஒன்னடி மண்ணடியாக இருக்குங்க. இதை பார்த்த ஹீரோயினுக்கு வந்து பயங்கர சாக்கு, என்னடா இப்படி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. உடனே அந்த ரூவை எழுந்து வந்து சொல்கிறா, உனக்கு இப்போயாலும் தெரியுதா ஹீரோ என்னதான் லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ஹீரோயினுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரூவைகிட்ட சொல்லியிருப்பான் இல்லையா, அது எல்லாத்தையுமே அந்த லூஸு ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. உடனே அதுக்கு ஹீரோயின் கிட்ட போட்டு காமிச்சிட்டு, நீ மரியாதையாக ஹீரோவை டிவோர்ஸ் பண்ணிடு, இந்த அவங்க பாட்டியை காப்பாற்றுறதுக்கு 1 மில்லியன் பணம் அப்படின்னு சொல்லவும் ஹீரோயின் வந்து அவளை ஒரு அடி அரைஞ்சிட்டு பணத்தை நான் எடுத்துக்கிறேன், இது எனக்கு வர வேண்டிய பணம் தான் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. எங்கள் லூவே வந்து பயங்கர கோவத்தில் இருக்கா. இப்போ பணத்தை கொடுத்தோடனே ஹீரோயின் அவங்க பாட்டியை வந்து டாக்டர் காப்பாற்றிடுறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வரா. ஹீரோ வந்து கேட்குறாரு எங்கே போன அப்படின்னு சொல்லி. நீ எங்கே போய் என்ஜாய் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி ஹீரோயின் திருப்பி கேட்க, என்கிட்டே இந்த மாதிரி நீ பேசுறியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் உன்கிட்ட தான் இந்த மாதிரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லிட்டு, எனக்கு நீ டிவோர்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்குறா. உடனே ஹீரோ சொல்கிறாரு, இவ்வளோ காரியத்தையும் பண்ணிவிட்டு நீ டிவோர்ஸாக கேட்குற, அதை மட்டும் நீ நினச்சி கூட பார்க்காதன்னு சொல்லி ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாரு. இப்போ ஹீரோயினுக்கு வந்து வயிறு வலிக்க ஆரம்பிக்கிறது. என்னடான்னு பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையா, அதனால் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருது. உடனே தான் ஃபோனை எடுத்து ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிவிட்டு மயங்கிடுறா. ஹாஸ்பிட்டலில் தான் கண்ணு முழிக்கிறா. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மோரன்கிற டாக்டர் வந்து என்னோடய குழந்தைக்கு என்னாச்சுன்னு கேட்க அவர் சொல்கிறார், குழந்தை நல்லா தான் இருக்குது, உனக்கு பிரெயின் டியூமர் இருக்குது, அதை ஏன் யார்கிட்டயே சொல்லலையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஹீரோயின் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறா. டாக்டர் ப்ரெக்னென்ட்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது கூடயே இன்னொரு சேட் நியூஸ்மா, நீ உனக்கு வந்து பிரெயின் டியூமர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை தான் ஹீரோயின் வந்து இப்போ இந்த டாக்டர்கிட்ட சொல்கிறா. உடனே டாக்டர் வந்து நீ இதை ஹீரோ கிட்ட சொல்லலாம்லன்னு சொல்லவுடனே, இல்லை சொன்னாலும் அது வேஸ்ட்டு தான், நீங்கள் சொல்லாதீங்க ஹீரோ கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த மோரன் டாக்டர்கிட்டையும் ஹீரோயின் ப்ராமிஸ் வாங்கிடுறா. இப்போ இந்த கேப்பில் ஹீரோ வந்து ஹீரோயினை தேடி வந்துடுறாரு. ஹீரோ சொல்கிறாரு, மோரன் ஃபேமிலியே இல்லாமல் ஆக்கிடுவேன்ற மாதிரி சொல்லவும் ஹீரோயின் பயந்துக்கிட்டு ஹீரோ சைடு பேச ஆரம்பிச்சிடுறா. ஏன்னா மோரனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி மோரன் அங்கேருந்து போக வச்சிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோ கேட்குறாரு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஹீரோயின் வந்து சொல்கிறா. மோரன் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு கண்டிப்பாக உன்னை நான் தொலைச்சி கட்டிடுவேன்டா அப்படின்னு சொல்லி ஹீரோவை வார்ன் பண்ணிட்டு தான் போகிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட சொல்கிறாரு, நீ ரூவைக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கேன்னு சொன்னல, மரியாதையாக செஞ்சு கொடுக்க வேண்டியதை செய், இன்னும் உன் பாட்டி என் கைக்கிட்ட தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ இந்த ரூவை என்ன பண்ணுறான்னா அவளோட வீட்டுக்கு வர்றா. வந்த உடனே அவங்களோட அப்பா அம்மா வந்து பயங்கரமாக welcome பண்ணுறாங்க. இந்த அம்மா ஜூஸை குடிமா, நல்லா இருக்கியாம்மா, அது இதுன்னு சொல்லிட்டு. உடனே ரூவை சொல்கிறா, உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிட்டு வர. ஹீரோயின் சந்தோஷமாக அவங்க அம்மா கிட்ட வர்றா. அவங்க அம்மா பிடிச்சி ஒரு அரை அரைஞ்சிடுறாங்க. ஏன் யாரடி யாருக்கு அம்மா, என் பொண்ணு இப்போ கால் இல்லாமல் இருக்கான்னு அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி. உடனே ஹீரோயின் வந்து அங்கேருந்து போக ட்ரை பண்ண அந்த ரூவே சொல்கிறா, நான் என்ன சொன்னாலும் ஹீரோ செய்ய சொல்லியிருக்கார் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்க ஜூஸு கீழே கொட்டிருச்சு பாரு, இதை வந்து வாயால் லிக் பண்ணி க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி கையில் இருக்க ஜூஸை வந்து வேணும்னே கீழே கொட்டிட்டு ஹீரோயின் வந்து க்ளீன் பண்ண சொல்கிறா. ஹீரோயினுக்கு வந்து வேறு வழி இல்லை, அவங்களோட பாட்டியோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து ஹீரோ மட்டும்தான் பார்த்துக்கணும். அதனால் அதுக்குமே இது பண்ணுறா, சரின்னு சொல்கிறா. கரெக்டாக அவள் லிக் பண்ண போவையில் ஹீரோ வந்துடுறாரு.
இப்போ ஹீரோ சொல்கிறாரு, நீ இங்கே என்ன பண்ணுற, போ, நாளைக்கு ஒரு பார்ட்டி இருக்குது, என் கூட வரணும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த வில்லி இருக்கா இல்லையா, வில்லிக்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு தெரியும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு, என்னால் உன்னை கூட்டிகிட்டு போக முடியாது.
ஏன்னா உனக்கு உடம்பு சரியில்லை, நீ வீட்டிலேருந்து நல்லபடியாக ரெஸ்ட் எடு, சரியா, உன் உடம்பு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஹீரோ இங்கே. இப்போ ஹீரோயின் வெளியில் போனாலையா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறா, இவனுக்கு நெசமாகவே நான் உயிரோடு இருக்க பிடிக்கல போல, நான் இறந்தாதான் இவன் நிம்மதியாக இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. இப்போ ஹீரோ வந்து அந்த பார்ட்டி சொன்னார் இல்லையா, அந்த பார்ட்டிக்கு தான் ஹீரோவும் ஹீரோயினும் வந்திருக்காங்க. ஹீரோ ஃபஸ்ட்டு இறங்கி உள்ளே போயிடுறாரு, பின்னாடியே ஹீரோயினும் வந்துடுறா. இப்போ ரெண்டு பேருமே பார்ட்டிக்கு வந்திருக்காங்க. சுற்றி இருக்கவங்களாம் ஹீரோவையும் ஹீரோயினை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹீரோயினுக்கு கம்பெனி கொடுக்குறதுக்குன்னு யாருமே இல்லை. டோஸ் பண்ணுவாங்க இல்லையா, டோஸ் பண்ணுறதுக்கு ஹீரோயினுக்குன்னு யாருமே இல்லை. யாருமே ஹீரோயினுக்கும் கம்பெனி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஹீரோயின் தனியாக நின்றுட்டுருக்கா. அப்போ அந்த வில்லி வந்துடுறா. ரூவே வந்துட்டு, நான் வருவேன் நீ எதிர்பார்க்கல,
நான் எதுக்கு இப்படி வந்திருக்கேன் தெரியுமா, ஹீரோவோட லவ்வராக வந்திருக்கேன், நீ கூடிய சீக்கிரமே டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா மிஸ்ஸஸ் ஹீரோங்கிற பொசிஷன் எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வந்து கண்டிப்பாக அது உனக்கு கண்டிப்பாக அந்த இடத்த மட்டும் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நகர்ந்து போகிறா. உடனே அந்த ரூவை என்ன பண்ணுறான்னா காலை ஊடால கொடுத்து ஹீரோயினை தட்டி விட்டுறா. இதை ஹோங்குங்கிற ஒருத்தர் ஹீரோயினை பிடிச்சிடுறாரு. இதை பார்த்த ஹீரோவுக்கு வந்து வயித்தெரிச்சலில் வந்து இங்கே என்ன நடக்குது, என் முன்னாடி இன்னொருத்தனை செடியூஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கேட்க, இல்லை நான் எதுவும் பண்ணலை, அவள் கீழே விழுந்தா அதனால தான் நான் பிடிச்சேன் அப்படின்னு ஹோங் சொல்கிறாரு. சரி நான் இவளை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் ஹீரோயினை திட்டுறது ஹோங்குக்கு பிடிக்கல. ஹோங் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் நான் பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன். ரூவே சொன்னா ஏதோ உனக்கு இவளுக்கும் டிவோர்ஸ் ஆக போதாமே ஹீரோயினுக்கும், நீ எப்போ ரூவேனை கல்யாணம் பண்ணிக்க போகிற, அதுவும் போக நீ எப்போ இவளை டிவோர்ஸ் பண்ண போகிற, டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு ஒரு சான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஹோங் வந்து ஹீரோ வெறிப்பேத்துறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா ஹீரோயினை வந்து தனியாக கூப்பிட்டு வந்துட்டு என் முன்னாடியே இன்னொரு பெண்ணை வந்து நீ செடியூஸ் பண்ணுறியா, கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் உன்னை என்னை தப்பிக்கவே விட மாட்டேன், நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ண பாத்ரூம்குள்ள வச்சு ஃபோர்ஸ் பண்ணுறாரு. உடனே ஹீரோயின் வந்து வெளில போக ட்ரை பண்ணுறா. ஹீரோ பிடிச்சி இழுத்துட்டுறாரு ரூம்குள்ளே. அதில் ஹீரோயினுக்கு வந்து தலையில் அடிபட்டுருது. இப்போ கூட ஹீரோயின் என்ன சொல்கிறேன்னா, ப்ளீஸ் என்னை விட்டுட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்கிறா. ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்கு தான் தூக்கிட்டு வந்து பார்த்துட்ருக்காரு. 2 நாளாக கண்ணு முழிக்கல போல். அப்போ பட்லர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சார் நீங்கள் 2 நாளாக சாப்பிடல சார், தயவு செய்து ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்கிறாரு, எனக்கு இவ கண்ணு முழிச்சா மட்டும் போதும், இவளை நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு இவ மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ பட்லர் என்ன பண்ணுறாருன்னா வெளியில் வந்து சாரு 2 நாளாக மேடம் கூடயே இருக்காங்க, வெளியில் கூட வரல, சாப்பிடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா அந்த ரூவைக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. உடனே அந்த ரூவை என்ன பண்ணுறான்னா, இவங்களை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, அதை வந்து எனக்கு எப்போயுமே இமிடியேட்டாக நியூஸ் அனுப்பிக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு கால் பண்ணுறா. அந்த காலை கட் பண்ணிவிட்டு என்னென்னா ஹீரோயினோட பாட்டியோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை கட் பண்ண சொல்லிடுறா. இப்போ 2 நாள் கழித்து ஹீரோயின் கண் முழிக்கிறா. ஹீரோ நல்லா இருக்கியான்னு சொல்லி கிட்ட வராரு. ஹீரோயின் பயந்துக்கிட்டே பின்னாடி போகிறா. உடனே ஹீரோ சொல்கிறாரு, நீ இப்போ ரெஸ்ட் எடு சரியா, எனக்கு அதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்போ கூட ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்க, பரவாயில்ல நான் அப்புறமா உன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுறா. இப்போ ஹீரோயினுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. மோரன் டாக்டர் இருக்கார் இல்லையா, அவர் தான் அனுப்புகிறாரு. உன் பாட்டியை வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ உன்னோட உடம்பை மட்டும் பார்த்துக்கோ, ஹீரோ கிட்டேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, ஹீரோ விட்டு நீ வெளியில் போகணுன்னா என்கிட்ட ஹெல்ப் கேளுன்னு சொல்லி மெசேஜை கட் பண்ணுறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. யாருன்னா ரூவே தான் கால் பண்ணுறா. ப்ளீஸ் என்னை காப்பாற்றி, என்னை மன்னிச்சிரு, இது வரைக்கும் நடந்ததுக்கு என்னை காப்பாற்றுன்னு சொல்கிறா. ஹீரோயின் வந்து ஏதோ நடிக்கிறான்னு நினச்சிட்டு கட் பண்ணி விட்டுறா. நிஜமாவே எங்களை யாரோ கடத்தி வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தா அவளோட ஆளை வச்சு அவள் கடத்த வச்சுருக்கா ரூவே.
என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ரூவை கத்துறா. அவளோட ஆளுக்கு அவளை விடவே மாட்டுக்கா. இதெல்லாம் எதுக்குன்னா ஹீரோயினை மாட்டி விடுறதுக்கு தான் பிளானாக பண்ணி வச்சிருக்கா. இப்போ ஹீரோயின் வந்து வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்கா இல்லையா, கஞ்சி குடிச்சிட்ருக்க ஹீரோ வந்து அந்த கஞ்சியை தட்டி விட்டுட்டு, உனக்கு கஞ்சி ஒரு கேடா, நீ அங்கே ரூவை ஆள் விட்டு அடிக்க விட்டுருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் இழுத்துட்டு வந்து அந்த ரூவை கிட்ட விடுறாரு. ரூவை வந்து ஹீரோயினை பார்த்தோன்னே பயப்படுற மாதிரி நடிக்கிறா. நான் ஒன்றுமே பண்ணலையேடி, எதுக்குடி என்னை இந்த மாதிரிலாம் மாட்டி விட்றன்ற மாதிரி ஹீரோயின் பார்க்க, அந்த ரூவை பயங்கரமாக நடிக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது, என்னை ஹக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்குறா. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, சத்தியமாக நான் எதுவும் ஒன்றுமே பண்ணல. அப்போ தான் ஹீரோயினுக்கு புரியுது, இவ நமக்கு ஒரு கால் பண்ணால அதில் தான் ஏதோ வினைய வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்ட, வேறு என்னத்துக்கு நான் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறா. இவங்க ரெண்டு பேரும் லூசு பயலுக, லூசு பைக்கி மாதிரி தான் நடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹீரோயின் வந்து அங்கேருந்து வந்தவ ரோட்டில் நடந்து போய்கிட்டே இருக்கா. நம்மளை சுற்றி என்ன தான் நடக்கு அப்படின்னு தெரியுன்ற மாதிரி வந்துட்டுருக்கையில அந்த ஹோங் கூடால வந்துடுறாரு. ஹீரோயின் மயங்கி விழுறத கரெக்டாக பிடிச்சிடுறாரு. நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு ஹோங் கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன். ஹோங் வந்து ரொம்ப பெரிய பணக்காரன், ஹோங் நினச்சா ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதனால் அந்த ரூவைக்கு நடந்த ஆக்சிடென்ட் பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்கிறா ஹோங் கிட்ட. ஹோங்கும் சரின்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கதை பட்லர் வந்து ஹீரோயினை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருப்பார் போல். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கதை கரெக்டாக பட்லர் வந்து ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. இப்போ ஹீரோயின் வந்து வீட்டுக்கு வந்துட்டா. வந்த உடனே ஹீரோ சொல்கிறாரு, நான் 2 நாள் ட்ரிப்பு போகிறேன், உன் பாட்டியை வேணால் பார்க்கனா பார்த்துட்டு வா, ஆனால் ஹாஃப் அன் ஹவர்னு மட்டும்தான் டைம், உன் பாட்டியை போய் பார்த்துக்கோன்னு சொன்னோடனே ஹீரோயின் வந்து அவளோட பாட்டியை பார்க்கவங்க ரொம்ப சந்தோஷத்தில் வந்துடுறா. பாட்டி பார்த்தோன்னே, என்னம்மா ரொம்ப ஒல்லியாக இருக்க, நீ நல்லா இருக்கியா, ஹீரோவை என்ன காணோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பற்றி விசாரிக்கிறாங்க. அதுவும் போக நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கவும் ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையா அதை சொல்லி காட்டுறா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க பேசுகிறத அந்த ரூவை வெளியில் நின்று கேட்குறா. இதில் என்ன கேட்டுக்கிட்டானா ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நியூஸை கேட்டுறா. கேட்டவ என்ன பண்ணுறான்னா அவளோட வீட்டில் அவளோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறா, அவள் எப்படி ப்ரெக்னென்ட் ஆனா, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சத்தம் போட அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கவலைப்படாதம்மா, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஹீரோவோட அம்மா நாளைக்கு அப்ராட்லேருந்து வர்றாங்க, இதை நம்மளால் சமாளிக்க முடியலைன்னா ஹீரோவோட அம்மாட்ட இந்த மேட்ரை நம்ம விட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூவைக்கு வந்து ஐடியா கொடுக்குறாங்க அவங்க அம்மா. நல்ல அம்மா இல்லை ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு. இப்போ ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கா. அந்த ஹீரோவோட அம்மா அப்ராட்லேருந்து வந்துடுறாங்க. வந்தவுடனே ஹீரோயினோட மூஞ்சில தண்ணியை ஊற்றி எழுப்புறாங்க. அம்மா அப்படின்னு சொல்ல, யாருக்கு அம்மா, என் பிள்ளையோட வாழ்க்கையவே அழிச்சிக்கிட்டு இருக்க, நீ உண்மையான பொண்ணே கிடையாது, நீ ஒரு அடாப்டட் டாட்டர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை நிற்க வச்சுக்கிட்டு அந்த ரூவைக்கு அந்த அம்மா ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. இதை ஹீரோயின் பார்த்துக்கிட்டே இருக்கா. ரூவை சொல்கிறா, அக்காவை திட்டாதீங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல, இவளை திட்டக்கூடாதா, இவளுக்கு வந்து இங்கே இருக்க தகுதியே கிடையாது தெரியுமா, இவ எவ்வளோ கேவலமான பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை திட்டிக்கிட்டே இருக்க ஹீரோயின் அடிக்க ஆள் விட்டுடுறாங்க. ஹீரோயினால் தாங்க முடியலை, ஒரு கட்டத்தில் அதை தடுத்து நிப்பாட்டிடுறா. உடனே அவங்க அம்மாவே ஒரு திட்டு திட்டி விட்டுடுறா. உடனே ஹீரோவோட அம்மா சொல்கிறாங்க, மரியாதை என் பையனை விட்டுட்டு வெளியில் போ, உனக்கு இந்த குடும்பத்துலேருந்து ஒரு சொத்து கூட கிடையாது அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சொல்கிறா, உங்கள் சொத்து வேண்டாம், ஒன்று வேண்டாம், இதுக்கு முன்னாடி உங்கள் பையன்கிட்டேருந்து நான் டிவோர்ஸ் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், உன் பையன் தான் என்னை டிவோர்ஸ் பண்ண மாட்டேங்கிறான், கொடுத்து தொலை, சைன் போட்டு தொலைகிறேன், என்ன பாடுபடுத்துகிறாங்க ஆத்தாளுமாவோன்னு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் பயங்கர வெறுப்பில் உன் சைனு தானே வேணும் அப்படின்னு சொல்லி சைன் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்களே சொத்து, அந்த சொத்து பத்தெல்லாம் எனக்கு ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சைன் போட்டுடுறா. அந்த வீட்டை விட்டும் வெளியில் அனுப்பிடுறாங்க ஹீரோயினை. இப்போ ஹீரோயின் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டா. அந்த மாமியாரும் அந்த ரூவையும் பயங்கர ஹாப்பியில் இருக்காங்க ஹீரோயின் வெளியில் வந்ததுனால. இப்போ ஹீரோயின் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டா இல்லையா, அதை பட்லர் பார்க்குறாரு. அப்போ ஹீரோயின் சொல்கிறா, இங்கே நடந்ததுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம் தெரியும் அங்கிள், என்னைக்கு இதை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக இதெல்லாம் நான் ஒரு நாள் உங்களுக்கு திருப்பி தருவேன் பட்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறா. ரோட்டில் வந்து நிற்கிறா. அவளுக்கு வந்து அந்த சிட்டியில் வந்து யாரையுமே தெரியாது ஹீரோவை தவிர. நான் எங்கே போகிறது, என்கிட்ட இருக்க பணத்தை வச்சு பாட்டிக்கு ஒரு நாள் மருந்து செலவு கூட என்னால் செலவு பண்ண முடியாதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே மோரன் டாக்டர் வந்துடுறாரு. வந்த உடனே ஹீரோயினை வந்து அவரோட வீட்டுக்கு அவர் கார்லேயே பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறாரு. வந்தவர் வந்து, நீ இது என்னோடய ஃப்ரெண்டு வீடு தான், நீங்கள் ஏன் தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, thank you doctor அப்படின்றா. அதுவும் போக எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது டாக்டர், ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படிங்கவும், எவ்வளோ வேணாலும் சொல்லுமா நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. எனக்கு கடனாக வேண்டாம், என்கிட்ட கொஞ்சம் டிசைன்ஸ் இருக்குது, நீங்கள் செல் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சில டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்குற மோரன் வந்து கண்டிப்பாக முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த டிசைன்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ மோரன் அந்த டிசைன்லாம் வாங்கிட்டு போக ஹீரோயின் அந்த இடத்துல உட்காந்து ஹீரோக்கும் அவளுக்கு கல்யாணம் நடந்திருக்கும் இல்லையா, அந்த ரிங்கை கழட்டி வைக்கிறா. இனிமேல் இதுக்கு வேலை இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட வந்து இப்போ தான் அசிஸ்டன்ட் வந்து சொல்கிறாரு, உங்கள் அம்மா அப்புறம்லேருந்து வந்திருக்காங்கல்ல, உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க அப்படிங்கவும் ரெண்டு பேரும் உள்ளே வர்றாங்க. வந்த உடனே ஹீரோவோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கும் ஹீரோயினுக்குமான உறவுல வந்து முடிஞ்சிருச்சு, இதோட இந்த டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கிட்டு நீயும் சைன் போட்டுருன்னு சொல்ல ஹீரோ பயங்கரமாக கோவப்படுறாரு. யாரை கேட்டு இந்த சைன் வாங்கினீங்க, அது வந்து எனக்கும் அவளுக்கு உண்டான வாழ்க்கை, வாழணுமா வாழ வேண்டாமாங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை தேடி போக போக அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவளை எப்பயோ வீட்டை விட்டு அனுப்பியாச்சு, இந்த ஜென்மத்தில் நீ வாழ்ந்தேன்னா அது இவளோட மட்டுமா தான் இருக்கும், அவள் எப்படி என்னடா செஞ்சா உனக்கு வசியம் மருந்து கண்டு வச்சுட்டாளா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இவளோட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ஹீரோவை அந்த ரூமில் வச்சு லாக் பண்ணிவிட்டு அவங்க அம்மா அந்த ரூமை விட்டு வெளியில் போயிடுறாங்க. ஹீரோ கேட்குறாரு, இது எல்லாம் உன் வேலையா அப்படின்னு. உடனே அவள் சொல்கிறா, ரூவே ஆமாம் நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படிங்கவும் ஹீரோ சொல்கிறாரு, இந்த ஜென்மத்தில் நீ என்ன வேணாலும் கேளு, நீ என்னை காப்பாற்றிருக்க 5 வருஷத்துக்கு முன்னாடி, எதுனாலும் தருவேன், ஆனால் என்னோடய மிஸ்ஸஸுங்கிற பொசிஷன் மட்டும் உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி போக ரூவை விட மாட்டேங்கிறா. ஹீரோ வந்து ப்ளீஸ் நான் உன் மேலே ரொம்ப மதிப்பு வச்சுருக்கேன், என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த ரூவை அங்கனே விட்டுட்டு போயிடுறாரு. இப்போ ரூவை வந்து பயங்கரமாக கோவப்படுறா. யார் மேலேனா ஹீரோ மேலே இல்லை, ஹீரோயின் மேலே. ஹீரோயினால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறா. இதனால் ஹீரோயினை வந்து கண்டிப்பாக ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கா.
இப்போ ஹீரோ ஆஃபீஸை விட்டு வெளியில் வந்தவர் வந்து ஹீரோயினை வந்து செக் பண்ண சொல்கிறாரு. எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலைன்ற மாதிரி அசிஸ்டன்ட் சொல்கிறாரு. ஹீரோயின் வந்து எங்கே இருக்காருன்னா மோரன் வீட்டில் தானே இருக்கார். மோரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த டிசைன்லாம் செல் பண்ணிவிட்டு இதனால 2 மில்லியன் பணம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட அந்த கார்டை கொடுக்குறாரு. ஹீரோயின் வந்து பயங்கர சந்தோஷப்படுறா. ஏன்னா தன்னோட பாட்டிக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து கிடச்சிருச்சு இல்லையா, அதனால் சந்தோஷப்பட்டு மோரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையிலே ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. என்னன்னா உன்னோட பாட்டியை வந்து நான் கிட்னாப் பண்ணிட்டேன், நான் சொன்ன இடத்துக்கு வா, இல்லைன்னா உன் பாட்டியை முடிச்சிருவேன்ற மாதிரி ரூவே தான் கால் பண்ணுறா. ஹீரோயின் வந்து கண்டிப்பாக நான் வந்துடுறேன், ப்ளீஸ் பாட்டி எதுவுமே பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப போக யார் கூடயும் கூட்டுட்டு வரக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருப்பாளே, அதனால் மோரனே அங்கனே விட்டுட்டு போகிறா. மோரன் சொல்கிறார், உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன செய்ய அப்படிங்கவும், ப்ளீஸ் என் பாட்டிக்கு மட்டும் எதுவும் ஆகிடக்கூடாது, அதனால தான் நான் போகிறேன், இங்கேயே நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்ட்ட ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறா. போக முன்னே ஹீரோயினை வந்து கடத்திடுறாங்க. கடத்திட்டு வந்து எங்கே வச்சுருக்காங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலோட மாடியில் தான் வச்சுருக்காங்க. நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. நீ இருக்கதே தப்பு, இதில் உன் வயிற்றுல குழந்தை வேறையா, கண்டிப்பாக நான் அதை சும்மா விட மாட்டேன், அழிச்சே தீருவேன். ஆனால் நான் அவ்வளோ கொலைக்காரியெல்லாம் கிடையாது, குழந்தைய மட்டும் அழிச்சிரு, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்றா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, என்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, கேட்டு தொலை அப்படின்ற மாதிரி ரூவே சொல்கிறா. நீ ஏன் ஹீரோ பின்னாடியே சுற்றுற, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோவை யார் காப்பாற்றுனது அப்படின்னு கேட்க, ஹீரோவை 5 வருஷத்துக்கு முன்னாடி நீ தான் காப்பாற்றுன, அதுவும் போக உன்னோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு வந்து ஹீரோ தான் அப்பா, அதுவும் போக என்னென்னா இப்போ என்னோடய கால் வந்து கிரிப்பிளாக இருக்குன்னு ஹீரோ நினச்சிட்ருக்கார் இல்லையா, அந்த ஆக்சிடெண்ட்டை ரெடி பண்ணதே நான் தான், உனக்கு ரெடி பண்ணேன் அந்த ஆக்சிடெண்ட்டை, ஆனால் அதில் நானே மாட்டிக்கிடுவேன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் என்ன செய்ய பழி உன் மேலே விழுந்துருச்சு, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயின் சொல்கிறா. இப்போ நீ பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு வேளை ஹீரோ கேட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி ரூவை கிட்ட ஹீரோயின் சொல்ல, கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை, ஹீரோங்க தான் இல்லவே இல்லையே அப்படின்றா. இல்லை இது எல்லாத்தையுமே ஹீரோ கேட்டுட்டு தான் இருக்காருன்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோ வந்து ஒரு அடிபட்டுட்ருப்பாங்க, ஒரு கேங்ஸ்டர்ஸ் மாதிரி யாரோ தேடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் தான் ஹீரோ வந்து இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி அந்த கேங்ஸ்டர்ஸ்லேருந்து காப்பாற்றிருப்பா. இப்போ ஹீரோயின் கிட்ட அந்த ரூவை பேசிகிட்டு இருந்தா இல்லையா, அதை வந்து ஹீரோ தான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பார். என்னென்னா ஹீரோயினோட பாக்கெட்டில் வந்து ஒரு வாட்ச் மாதிரி போட்டிருந்திருப்பா, அதை வந்து ஹீரோ வந்து லைவாக கேட்டுட்டு இருந்திருப்பாரு. உடனே ஹீரோ அந்த வாட்சிலேருந்து சொல்கிறாரு, அவளை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஹீரோ அந்த சொல்லி கட் பண்ணக்குள்ளேயே ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ரூவை வந்து ஹீரோயின் கழுத்தில் கத்தி வச்சுட்டு மிரட்டுறா ஹீரோவை. ஹீரோ சொல்கிறாரு, அவளை விட்டுடு அப்படின்றாரு. ரூவே சொல்கிறா, இவளே இன்னும் கொஞ்ச நாளாக சாக போகிற, இவளுக்கு என்ன தெரியுமா, பிரெயின் டியூமர் இருக்குது தெரியுமா அப்படின்றாங்க. உடனே ஹீரோ சொல்கிறாரு, இதை ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை மோரன் அப்படின்னு சொல்லி மோரன் கிட்ட கேட்க, சொன்னால் மட்டும் அதை நம்பவா போகிற அப்படின்னு மோரன் சொல்லிடுறாரு. உடனே ரூவே சொல்கிறாரு, எனக்கு இது என்னது 1 பில்லியன் பணம் வேணும், நீ கொடுத்துட்டேன்னா நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன், ஹீரோயினை விட்டுடுவேன் அப்படிங்கவும் ஹீரோ வந்து அதுக்கான பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறாரு. பணத்தை கொண்டு வந்து வச்சிடுறாங்க. இப்போ அந்த பணத்தை எடுக்கிற கேப்பில் ஹீரோ அவரோட ஆட்களை வர சொல்லியிருப்பார் போல். அங்கிட்டிருந்து சண்டை போட ரூவே என்ன பண்ணுறான்னா ஹீரோயினை பிடிச்சி மேலேருந்து தள்ளி விட்டுறா. ஹீரோயினும் மேலேருந்து விழுந்துடுறா. விழுந்ததுக்கப்புறம் ஹீரோயின் சொல்கிறா, நான் இறந்ததுக்கப்புறம் எல்லா முடிவுக்கு வந்துடும் போலயே நினச்சிட்ருக்கா. ஹீரோயினை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஹீரோ வந்து அவளோட ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்டையும் பிரெயின் டியூமர் ரிப்போர்ட்டையும் பார்த்துட்ருக்காரு. பார்த்தவர் என்ன பண்ணுறாருன்னா மோரன் கிட்ட சண்டைக்கு வர்றாரு. ஏன் நீ என்கிட்ட முதலையே சொல்லலை அப்படின்னு சொல்லி. மோரன் சும்மா விடுவாரா? மோரன் திருப்பி ஹீரோவை பிடிச்சி அடிச்சு வச்சிடுறாரு. அவள் சொன்னாலும் நீ நம்புனியாடா லூசு பையில, இப்போ வந்து கேட்குற அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கையிலேயே டாக்டர் உள்ளேருந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளேருந்து வந்துட்டு ஹீரோயினை காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி கையை விரிச்சிட்டு போயிடுறாரு. ஹீரோ பிடிச்சி நாய் மாதிரி கத்திட்டுருக்காரு. ஹீரோயினை வந்து வேறு ரூம்லேருந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஹீரோ பேசுகிறாரு ஹீரோயின் கிட்ட. ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா மோரன் கிட்ட மட்டும் சொல்கிறாரு, ப்ளீஸ் என் பாட்டியை மட்டும் எப்படியாவது காப்பாற்றிருங்க, அவங்கள விட்டால் எனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, நான் இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கனையே உயிரை விட்டுடுறா. ஹீரோ சொல்கிறாரு, ப்ளீஸ் எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லி. ஹீரோயின் தான் உயிரை விட்டாலே எங்கிட்ட எழுந்திருப்பா. இப்போ மோரன் நீ தள்ளி போடா அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா இவ ஆயிரம் தான் இருந்தாலும் என்னோட மனைவி என் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா தன்னோட வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வச்சிடுறாரு. வச்சவர் ஹீரோயின் கிட்ட குஞ்சிக்கிட்டு இருக்க ஹீரோவோட அம்மா ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வந்தவங்க, டே பணத்தை வச்சுட்டு என்னடா பண்ணுற அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படி சொல்லாதீங்க, அவள் பணம் இல்லை சரியா, அவள் வந்து என்னோட ஒய்ஃப். அம்மா ரூவே வந்து கால் சரியில்லைன்றது எனக்கு தெரியும், ஆனால் அவள் நல்லா இருக்காங்கிறது உங்களோட பிளான் தானா? எல்லோரும் சேர்ந்து தான் அப்படி பண்ணீங்களா? இவளை நான் விட்டு அனுப்பணும், அவளை என்னோட சேர்த்து வைக்கணும், இது எல்லாமே உங்களோட பிளான் தானா அப்படிங்கவும் ஆமாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கேட்குறாரு, நேற்று ரூவே ஹீரோயினை கடத்தினா இல்லையா, அதுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கவும், டேய் நான் இவளை பண்ணணும்னா ஏதாவது வழி இருக்குடா, இது ஏன்டா இவளை கடத்தணும் அப்படின்றாங்க. உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க, சம்மந்தம் மட்டும் இருந்துச்சு உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவங்க அம்மாவை ரூமை விட்டு வெளியில் அனுப்பிடுறாரு. இப்போ மோரன் வந்து ஹீரோயினை விடு ப்ளீஸ், அவள் இறந்துட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோவை விட்டு தூக்கி தனியாக வச்சுட்டு ஹீரோயினோட ஃபோட்டோவை உடைக்கிறாரு மோரன் போட்டுட்டு. அவளோட ஃபோட்டோவுக்கு கூட நீ தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா ஃபோட்டோவை கிழிச்சிடுறாரு. கிழிச்சிட்டு ஹீரோயினை வந்து அந்த இடத்துலேருந்து தூக்கிட்டு போக ட்ரை பண்ணுறாரு. ஹீரோ சொல்கிறாரு, ப்ளீஸ் அவளை விட்டுடுங்க, ப்ளீஸ் அவளை விட்டுடுங்க, அவள் என்னோடய ஒய்ஃப், நான் கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துப்பேன், அவளை விட்டுடுங்கன்னு சொல்லி கெஞ்சுறாரு. மோரன் சொல்கிறாரு, உயிரோடு இருக்கும்போதே பார்த்துக்கல, செத்ததுக்கப்புறம் என்னடா செய்ய அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து ஹீரோயினை தூக்கிட்டு போயிடுறாங்க. ஹீரோ வந்து பயங்கரமாக அழுகுறாரு. இந்த சீனில் பார்த்தா நமக்கே பயங்கர டச்சிங்காக தான் இருக்கும். மோரன் வந்து அந்த ஃபோட்டோவை கிழிச்சு போட்டு போயிட்டார் இல்லையா, ஹீரோயின் இழந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஃபோட்டோவை வச்சு ஹீரோ வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், உன்னை நம்பாமல், ப்ளீஸ் எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்க முடியுமா, ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கூட அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்க. இன்னொரு சைடு ஹீரோயின் கண்ணு முழிக்கிறா. என்னன்னா அந்த ஹோங் இருக்கார் இல்லையா, ஹோங் தான் ஹீரோயினை காப்பாற்றிருப்பார் போல், உயிரோட தான் இருந்திருப்பா. ஹீரோ அதை தெரியாமல் தூக்கி வச்சிருந்துருக்காரு. உன்னோட பிரெயின் டியூமரும் ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு.
அது போக உன்னோட உண்மையான அம்மா அப்பா வந்து அவங்க கிடையாது, உன்னோட உண்மையான அம்மா அப்பா வந்து பெரிய பணக்காரங்க, சூ ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ எப்படி நம்பினார் என்னோட பாடியை பார்க்காம அப்படிங்கவும், உன்னோட ஸ்டெப் சிஸ்டர் அதாவது ட்வின் சிஸ்டரோட பாடியை வந்து அவர்கிட்ட காமிச்சு தான் நீ இறந்துட்டேன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினோட உண்மையான அப்பா வந்து ஹீரோயின் கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாரு. ஹீரோயின் நம்ப மாட்டேங்கிறா. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்தாம்மா டிஎன்ஏ ரிசல்ட்டு, நீ தான் என்னோட பொண்ணு, சின்ன வயசில் உன்னைய தொலைச்சிட்டோம், அதுக்கப்புறம் என்ன செய்ய நாங்கள் அப்ராடு போயிட்டோம், இப்போ தான் நாங்கள் திரும்ப வந்தோம், இவங்க ரெண்டு பேர் தான் உன்னோட பிரதர், நாங்கள் தான் உன்னோட ரிலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஒன்று சேர்றாங்க. இந்த ட்ராமாவில் பார்ட் 2 இருக்குது. வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த சீசன் 2வை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லுங்கள்.